அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒருவருக்கொருவர் வசியமாகி எந்த ஒரு காலத்திலையுமே பிரிஞ்சு போகாமல் இருக்க வசியமை செய்யக்கூடிய முறையை பற்றி தான் இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரியான சூழ்நிலைக்கு எந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இந்த மையை நம்மள்கிட்ட வாங்கி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அதாவது கணவன் வந்து மனைவி மேலே பிரியமே இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதாவது எரிஞ்செரிஞ்சு விழுகிறாங்க, அவங்க மேலே பாசம் அன்பு இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா எரிஞ்செரிஞ்சு விழுகிறாங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒரு வீட்டிலையே பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு நிலையில இருக்காங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்களும் இந்த மையம் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில பேர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, மனைவி தன்னுடைய கணவன் வந்து நான் என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, என்னை என் மேலே வந்து பாசம் இல்லாமல் இருக்காங்க, என்னை பார்த்தாலே அவர் எரிஞ்செரிஞ்சு விழுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பாங்க. அவங்களும் கூட இந்த மையம் என்ன செய்வாங்கன்னா வாங்கி பயன்படுத்துவாங்க. அடுத்ததாக இந்த மையம் எதற்கெல்லாம் வாங்கி படுத்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகள் வந்து காதல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? அந்த காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பெற்றவர்கள் வந்து பார்த்து வைக்கக்கூடிய பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர்கள் என்ன செய்வாங்கன்னா அடம்பிடிப்பாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையில உள்ளவங்களும் பெற்றோர்கள் இந்த மையை வாங்கி அந்த மையை யார் உங்களுடைய சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய தலையில இந்த மையை கொண்டு போய் உச்சந்தலையில அவங்களுக்கு தெரியாம தடையூட்டினாலும் சரி, சரிங்களா, அவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுடைய பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? அது போல விஷயங்களுக்கும் இந்த மையம் வாங்கி பயன்படுத்துவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் மாமியார் சொல் பேச்சு மருமக கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மையை பயன்படுத்துவாங்க. மருமக மாமியார் பேச்சை வந்து கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மையை பயன்படுத்துவாங்க, சரிங்களா? இந்த மையை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வழிகளுக்கு இந்த மையை பயன்படுத்தலாம், சரிங்களா? இந்த மையை பார்த்தீங்கன்னா எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த மையில் எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லை. இந்த மையை பயன்படுத்துறதுனால எந்த பின் விளைவுகளும் இல்லை, சரிங்களா? நான் பின் விளைவு இருக்கும் அப்படின்னா நான் சொல்லிடுவேன், வீடியோ பதிவிலே சொல்லிடுவேன். இந்த மையை பயன்படுத்துறதுனால எந்த விதமான பின் விளைவுகளும் கிடையாது, சரிங்களா? இந்த மூலிகையை செய்கிறதுக்கு, இந்த மை செய்கிறதுக்கு எந்த மூலிகையை நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கும் கிராமப்புறங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க, நரி மிரட்டி மூலிகை, பேய் மிரட்டி மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் அந்த மூலிகை.
சரிங்களா? அந்த மூலிகை இருக்கிற இடத்துக்கு, அதாவது இந்த மூலிகையை வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னு, சரிங்களா, வெள்ளிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னு விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் போய் இந்த மூலிகை இருக்கக்கூடிய இடத்துக்கிட்ட போய் நின்று நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஓம் பம் சிம் அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை கையில் பூவை ஒரு ஒரு தடவையும் பூவை எடுத்து ஒரு தடவை மந்திரம் சொல்லி அந்த மூலிகை மேலே போடணும். சரிங்களா? இது மாதிரி நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லி உதிரி பூவால் அந்த மூலிகையை அர்ச்சனை பண்ணி முடித்த பிறகு அந்த மூலிகையை என்ன செய்யறேன்னா காப்பு கட்டி ஒரு எலுமிச்சம்பழம் பலி கொடுத்து அந்த மூலிகை மேலே பிழிஞ்சு விட்டுட்டு என்ன செஞ்சிருங்கன்னா அந்த மூலிகையை அப்படியே ஆணி வேர் ஆறாமல் அப்படியே பிடுங்கி எடுத்துக்கோங்க. பிடுங்கி எடுத்துட்டு அந்த மூலிகையில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் அலசிட்டு நீங்கள் கொண்டு போய் அந்த மூலிகையுடைய மொத்த சமூலத்தையுமே வேறு பூவு அந்த மூலிகையில் இருக்கக்கூடிய இலை எல்லாத்தையுமே அப்படியே ஒரு கல்வத்தில் போட்டு ஒரு உரலில் போட்டு பன்னீர் கொஞ்சம் சுத்தமான பன்னீர் ஊற்றி நல்லா இடிங்க. இடிச்சிங்கன்னா அந்த மூலிகையில் இருந்து சாறுகள் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? அந்த சாறுகள் வரும் வந்து நல்லா இடி சாறு நிறையா வந்த பிறகு அப்படியே அந்த சக்கையெல்லாம் பிழிஞ்சு தூக்கி போட்டு அந்த சாறு மட்டும் இருக்கும். அந்த சாறில் சுத்தமான காட்டன் துணியை நல்லா உங்களுடைய உள்ளங்கை அளவுக்கு கட் பண்ணி சதுரமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை அப்படியே அந்த காட்டன் துணியை அந்த சாறில் முக்கி ஊற வைங்க. ஒரு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வைங்க. ஊற வச்சு முடித்த பிறகு அந்த துணியை என்ன செய்றீங்கன்னா அப்படியே நிழலில் காய போடுங்க. சரிங்களா? வெயிலில் காய போட்டுறக்கூடாது. சரிங்களா? நிழலில் காய போட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சு வந்த பிறகு அந்த துணியை அப்படியே நல்லா சுருட்டி ஒரு மண் அகல் விளக்கில் என்ன செய்றீங்கன்னா அந்த திரு அந்த துணி திரு சுருட்டி திரி மாதிரி போடுங்க. திரி மாதிரி போட்டு சுத்தமான நாட்டு மாட்டு பசுவுடைய நெய்யை அந்த விளக்கில் ஊற்றி அந்த துணியில் வச்சு என்ன செய்றீங்கன்னா தீபம் போடுங்க. அந்த துணியில் வச்சு தீபம் போடுங்க. தீபம் போட்டு எரிய விட்ட பிறகு அந்த அந்த தீபம் எரியிறது சட் மேலே என்ன செய்றீங்கன்னா ஒரு புது மண் சட்டி ஒன்று வாங்கி அந்த மண் சட்டியுடைய உள்பகுதியில் சுத்தமான நெய்யை தடவி நெய்யை தடவிடுங்க. உள்பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியுமே நெய்யை தடவி விட்டு அந்த விளக்கோடைய புகை வர்ற அந்த விளக்கு மேலே என்ன செய்யுங்கன்னா அப்படியே கவிழ்த்தி வைங்க. சரிங்களா? அப்படியே கவிழ்த்தி வச்சிங்க அப்படின்னா அதிலிருந்து எரிஞ்சு வரக்கூடிய புகைகள் என்ன செய்யும்னா அந்த சட்டியில் உள்பகுதியில் படிஞ்சிருக்கும். சரிங்களா? நல்லா அந்த நெய் முடிகிற அளவுக்கு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா எரியட்டும். எரிஞ்சு முடிஞ்ச பிறகு அப்படியே அந்த சட்டியை எடுத்தீங்கன்னா அந்த சட்டியோட உள்பகுதியில் எல்லாமே நல்லா கறி நல்லா படிஞ்சிருக்கும். அந்த கறியெல்லாம் என்ன செய்றீங்கன்னா ஒரு பனை ஓலை வச்சு நல்லா வலிச்சு ஒரு கல்வத்தில் போட்டு அத்தரு, புனுகு, ஜவ்வாது, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு நல்லா பசு காராம்பசு நெய் விட்டு நல்லா நைஸாக அரைங்க. இப்படி நல்லா நைஸாக அரைச்சி முடித்த பிறகு இந்த மையை என்ன செய்றீங்கன்னா ஒரு தாமரை இலையில அப்படியே அந்த மையை வலிச்சு வச்சிருங்க. வலிச்சு வச்சு முடித்த பிறகு பூஜை ரூமில் விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி ஒரு சு ஒரு நெய் விளக்கு போட்டுட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை அந்த வா அந்த என்னதுன்னா அந்த தாமரை இலையில் வலிச்சு வச்சுக்கக்கூடிய அந்த மையை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை ஒரு மூவாயிரத்தெட்டு முறை உரு கொடுங்க. இப்படி உரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மையானது உயிர் பெற ஆரம்பிச்சிடும். உயிர் பெற்ற பிறகு இந்த மையை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, யார் உங்களுடைய பேச்சு கேட்கணுமோ, யார் உங்களுக்கு வசியமாகணுமோ அவங்க மேலே இந்த மையை கொஞ்சோண்டு எடுத்து அவங்க தூங்கும் போதோ இல்லை அவங்களுக்கு தெரியாமல் என்ன செய்றீங்கன்னா அந்த மையை மோதிர விரலால் எடுத்து தெரியாமல் அவங்க தலையில் தடவி விட்டுறணும். தலையில் தடவி விடும்போது மனசுக்குள்ளே இவங்க எனக்கு வசியமாகணும், இவங்க என்னுடைய பேச்சை கேட்கணும், இவங்க எனக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மையை அவங்களுடைய தலையில் உச்சந்தலையில் தெரியாமல் தடவி விட்டுறணும். இப்படி தடவி விட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படின்னா உங்கள் மேலே அளவு கடந்த பாசங்கள் உருவாக ஆரம்பிக்கும். நீங்கள் தான் உலகம் அப்படிங்கிற அளவுக்கு நினைக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய பேச்சை அவங்க அப்படியே தட்டாமல் கேட்பாங்க. சரிங்களா? தட்டாமல் கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்கன்னா வசியமாக ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? இதுதான் தொடு வசியமை பிரயோக முறையும் சொல்லலாம். இது வந்து ஒரு ஒரு நம்ம பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய மையம் சொல்லலாம். இதை பலவித முறைகளில் இந்த மையை பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.